ஈசாக்கின் பிறப்பு. 10 வருடங்களுக்கு பின் ஆபிராமும் சாராயும் கானானில் வந்து சேர்ந்தார்கள். அப்போது அவர்களுக்கு குழந்தை இல்லை. சாராய்க்கு ஆகார் என்ற எகிப்திய பணிப்பெண் ஒருத்தி இருந்தாள். சாராய் ஆபிராமிடம், ஆண்டவர் எனக்கு பிள்ளை பெறாதபடி செய்துவிட்டார். நீர் என் பணிப்பெண்ணிடத்தில் உறவு கொள்ளும். ஒருவேளை அவள் எனக்காக பிள்ளை பெற்று தரக்கூடும் என்றார். ஆபிராம் சாராயின் சொல்லை கேட்டார். சாராய் எகிப்திய பணிப்பெண் ஆகாரை தம் கணவருக்கு மனைவியாக கொடுத்தார். அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது. அந்த குழந்தைக்கு இஸ்மாயில் என்று ஆபிராம் பெயரிட்டான். அதன் பிறகு ஆகார் மீது சாராய்க்கு மிகுந்த பொறாமை ஏற்பட்டது. இஸ்மாயில் 13 வயதாயிருக்கும் போது ஆபிராமினிடத்தில் ஆண்டவர் பேசினார். ஆண்டவர் அவருக்கு தோன்றி, நான் எல்லாம் வல்ல இறைவன், எனக்கு பணிந்து நடந்து மாசற்றவனாய் இரு. உன்னுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே. எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தையாவாய். உனக்கும் உன் சந்ததிக்கும் கானான் தேசத்தை சுதந்திரமாக கொடுத்து நான் என்றென்றைக்கும் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன் என்றார். உன் சந்ததியில் எல்லா ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ண வேண்டும் என்றும் கட்டளை கொடுத்தார். உன்னுடைய மனைவியாகிய சாராய் ஒரு குமாரனை பெறுவாள். அவனே வாக்குத்தத்தத்தின் மகன். அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடும்படி கூறினார். நான் அவனோடு உடன்படிக்கை பண்ணி அவனை பெரிய ஜாதியாக்குவேன். என்னுடைய உடன்படிக்கை ஈசாக்குடனும் இருக்கும் என்றார். பின்பு, இனி உன் பெயர் ஆபிராம் அன்று, ஆபிரகாம் என்ற பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஏனெனில் எண்ணற்ற நாடுகளுக்கு உன்னை நான் மூதாதையாக்குகிறேன். அது மட்டுமல்லாமல் சாராய் என்ற பெயரையும் சாராள் என்று மாற்றினார். அந்த நாளில் ஆபிரகாம் தன்னுடைய குடும்பத்தில் இருந்த எல்லா ஆண்களுக்கும் விருத்த சேதனம் செய்தான். பின்பு 10 வருடங்களுக்கு பிறகு ஆபிரகாமுக்கு 100 வயதும் சாராளுக்கு 90 வயதாயிருந்த சமயத்தில் அவர்களுக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது. அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டனர். ஈசாக்கு வாலிபனாயிருந்தபோது, உன்னுடைய ஒரே குமாரனாகிய ஈசாக்கை எனக்கு பலி செலுத்து என்று ஆண்டவர் ஆபிரகாமிடம் விசுவாசத்தை சோதித்தார். பின்னும் ஆபிரகாம் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய குமாரனை பலி செலுத்தும்படியாக ஆயத்தம் பண்ணினார். ஆபிரகாமும் ஈசாக்கும் பலி செலுத்த போகும் வழியில் ஈசாக்கு தன் தகப்பனிடத்தில் பலி செலுத்தும்படிக்கு நம்மிடத்தில் விறகு உண்டு, ஆடு எங்கே என்று கேட்டான். அதற்கு ஆபிரகாம், ஆண்டவர் தருவார் என்று கூறினார்.
ஆபிரகாம் பலி செலுத்தும் இடம் வந்தபோது தன் மகனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தின் மேல் வைத்தான். பின்பு அவனை கொலை செய்ய போகும் நேரத்தில் ஆண்டவர் ஆபிரகாமை தடுத்து, அவனை ஒன்றும் செய்யாதே, உன் ஒரே மகனை எனக்கு பலியிட நீ தயங்கவில்லை என்பதிலிருந்து நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்று இப்போது நான் அறிந்து கொண்டேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் தன் கண்களை உயர்த்தி பார்த்தார். இதோ முட்செடிகள் கொம்பு மாட்டிக்கொண்டு நின்ற ஒரு ஆட்டுக்கிடாயை கண்டார். உடனே ஆபிரகாம் அங்கு சென்று அந்த கிடாயை பிடித்து தன் மகனுக்கு பதிலாக எரிபலியாக்கினார். பின்பு ஆண்டவர் ஆபிரகாமினிடத்தில், நீ உன்னுடைய ஒரே குமாரன் என்றும் பாராமல் எல்லாவற்றையும் எனக்கு கொடுக்க ஆயத்தமாயிருப்பதினால் மற்றும் என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினாலும் நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னுடைய சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக செய்வேன். பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.